بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் இன்று ஓர் தகவல் மூலியமாக ஒரு முக்கியமான செய்தியை அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்று நாம் அறிந்து கொள்ளக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய பேரருளால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் என்ற இந்த பேர் இயக்கத்தின் சார்பாக ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கின்ற அவனுடைய வேதத்தின் அடிப்படையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய அடிப்படையிலும் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே உலகத்துக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சாரத்தின் மூலமாக லட்சோப லட்ச மக்கள் இந்த கொள்கையின்பால் இன்றளவும் வந்து கொண்டிருக்கக்கூடியதை நாம் எல்லாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பிரச்சாரத்தை செய்யக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் அவர்கள் உறுப்பினர்களாக இருந்தாலும், ஜமாத்தினுடைய நிர்வாக வட்டத்தில் இருந்தாலும், தாய்க்களாக இருந்தாலும் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சத்தை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாம் செய்கின்ற இந்த ஏகத்துவ கொள்கையும் தூதுத்துவ செய்தியும் உலகத்திற்கு எடுத்து சொல்லுகின்ற இந்த பிரச்சார பணி என்பது மக்களை இந்த கொள்கையின்பால் நாளுக்கு நாள் ஈர்க்கக்கூடியதாகவும் வென்றெடுக்கக்கூடியதாகவும் இன்னும் மக்களை வளர்க்கக்கூடியதுமாக அது இருக்க வேண்டும். நாம் செய்கின்ற பிரச்சாரத்தின் மூலமாக யாரும் வெறுப்படைந்து விரண்டோடக்கூடிய நிலையை நாம் ஏற்படுத்திவிடக் கூடாது. இந்த பிரச்சாரத்தை 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் செய்யக்கூடிய நேரங்களில் எத்தனையோ சிரமங்களையும் கஷ்டங்களையும் தியாகங்களையும் செய்தனுடைய விளைவு இன்று அல்லாஹுடைய பேரு அருளால் எத்தனையோ நன்மைகளை நாம் அடைந்திருக்கிறோம். கொள்கையின்பால் மக்கள் வந்திருப்பதை நாம் எல்லாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இதை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரு கட்டளை என்னவென்றால், ஃபஸ்தக் பிமா தோமர், நீங்கள் அல்லாஹ்வின் மார்க்கத்தை சத்தியத்தை தயவு தாட்சணை என்று உலகத்திற்கு எடுத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகின்றான். இதிலே நாம் எந்த வகையான ஒரு சமரசம் செய்ய தேவையில்லை. மக்களுக்கு தயவு தாட்சணை இல்லாமல், முகஸ்துதி இல்லாமல் தெளிவான முறையிலே உலகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டும், பிரச்சாரம் பண்ண வேண்டும் என்பதிலே நமக்கிடையே மாற்று கருத்து இருக்க இயலாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த பிரச்சாரத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்ற பிரச்சாரர்களாக நாம் சொல்லுகின்ற விதத்திலே அல்லாஹ்வின் தூதரத்தில் இருக்கின்ற அழகிய முன்மாதிரியை நாம் கடைபிடிப்போமானால் இன்னும் இந்த கொள்கையை நேசிப்பதற்கு மக்கள் ஏராளமான பேர் இருப்பார்கள். சில பேர் செய்கின்ற சில தவறான நடவடிக்கைகள் இந்த கொள்கையே அவர்கள் வெறுக்கக்கூடிய நிலைமைக்கு உள்ளாகி விடுகிறார்கள். இந்த கொள்கையை சொல்வதை கூட நாம் காது கொடுத்து கேட்கக்கூடாது என்ற நிலைமைக்கு மாறிவிடுகிறார்கள். அதற்கு காரணம் என்ன? அல்லாஹ் சொல்லுகின்ற கட்டளையை இன்னும் நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லையோ, இன்னும் நம்மிடத்தில் ஏராளமான பக்குவம் தேவை இருக்கோ என்று நினைக்கக்கூடிய அளவிலே நம்முடைய சில காரியங்கள் சில நபர்களால் அமைந்து விடுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறக்குறைய 23 ஆண்டு காலம் அல்லாஹ்வின் மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு இறை தூதராக என்று எடுத்து சொன்னார்கள். எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள், எத்தனை அவதூறுகள், எத்தனை கேவலமான பேச்சுக்கள், எல்லா விஷயத்தையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பட்டிருந்தாலும் கூட அவருடைய தாவா பணியிலே ஒரு அழகான நளினத்தையும் ஒரு கண்ணியத்தையும் ஒரு ஹிக்மத்தையும் அவர்கள் கையாண்டிருப்பதை நம்மால் உணர முடிகிறது. இந்த விஷயத்தை நம்மிடத்திலே கைகொள்வோம் என்றால் இன்னும் இந்த மார்க்கத்தை உலகத்திலே சொல்வதற்கு இலகுவாகவும் ஏதுவாகவும் இருக்கும். எப்படி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள், அல்லாஹ் நமக்கு எப்படி கட்டளையிடுகிறான் தெரியுங்களா? நீங்கள் மார்க்கத்தை உலகத்திற்கு சொல்லக்கூடிய நேரத்திலே இறைவன் நமக்கு அழகான ஒரு போதனையை திருக்குர்ஆன் இடுகிறான். 16வது அத்தியாயத்துல 125வது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உது இலா சபீலி ரப்பிக்க பில் ஹிக்மா வல் மூலத்தில் ஹசனா. நீங்கள் எப்படி மக்களிடத்தில் இந்த தாவா பணியை மார்க்கத்தை எடுத்து வைக்க வேண்டும் என்றால் விவேகத்துடனும் அழகிய அறிவுரையினுடனும் உமது இறைவனின் பாதையை நோக்கி நீங்கள் அழையுங்கள். இப்படி அல்லாஹ் சொல்றான் பாத்தீங்களா? விவேகத்துடனும் நல்ல புத்தி கூர்மையோடு அறிவோடையும் அழகிய முறையிலும் மக்களிடத்தில் நீங்கள் இந்த மார்க்கத்தின் பக்கம் அவர்களை நோக்கி அழையுங்கள் என்று சொல்லி அவர்களிடம் அழகிய முறையில் விவாதம் செய்வீராக. மக்களை கூப்பிடும் போதும் விவாதத்துடனும் அழகாவும் கூப்பிடுங்க. அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு நீங்கள் மார்க்கத்தை சொல்லும் பொழுது விவாதிக்கும் பொழுது அழகிய முறையிலே விவாதிங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.
இதை சரியான முறையில புரிந்து கொள்ளாத சில பேர் இந்த மார்க்கத்தை நாம் தாவா செய்கிறோம் என்ற பேர்ல கரடுமுரடாகவும் முகம் சுளிக்கக்கூடிய வகையிலும் பேசக்கூடியதை சில நேரத்துல பார்த்துடுறோம். ஒரு எதிரி நம்மிடத்துல தாவா செய்யும் பொழுது ஒரு கேள்வி கேட்பான். கேட்கும் பொழுது அவனுக்கு பொறுமையாகவும் பக்குவமாகவும் அவன் ஏற்றுக்கொள்ளுகின்ற விதத்தை நாம தாவா செஞ்சு பாருங்க. அட என்னடா இவ்வளவு கோபமா நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம், வெறுப்பேத்துற மாதிரி கேட்கிறோம், அசிங்கமா கேட்கிறோம். ஆனா எதை பத்தியும் கவலைப்படாம இந்த மார்க்கத்தை இவ்வளவு அழகான முறை நமக்கு எடுத்து சொல்கிறாரே என்ற உணர்வு அவனுக்கு ஏற்படுமா இல்லையா? இப்படி அல்லாஹ்வின் தூதரவர்கள் நம்ம வழிகாட்டினாங்க. ஒரு நேரத்துல யூத சமுதாயத்தை சார்ந்த யூதர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பார்த்து சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வதற்கு பதிலாக அஸ்ஸாமு அலைக்கும் என்று சொல்கிறார்கள். அஸ்ஸாமு அலைக்கும்னா என்ன? உங்கள் மீது சாவு உண்டாகட்டும், மரணம் உண்டாகட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்ட உடனே கொந்தளிச்சு, எனக்கேண்டா நீ மரணம் உண்டாகணும் சாவு உண்டாகணும்னு கேட்டேன்னு கடுமையான வார்த்தைகளோ தவறான பேச்சுக்களை அள்ளி வீசல. அழகான முறையிலே விவேகத்துடனும் அழகிய முறையில் அல்லாஹ் சொல்றானே, அப்படி ஒரு வார்த்தையை தூக்கி அவங்க போடுறாங்க. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்றாங்க, வா அலைக்கும், உங்களுக்கும் அது உண்டாகட்டும். வேற ஏதாவது வார்த்தை இருக்கா? நம்மள ஒருத்தர் ஏதாவது ஒண்ணு கேட்டான்னு வச்சுங்க, டேய் என்ன பார்த்த நீ இப்படி கேட்ட, ஜமாத்தை சில நேரத்தை தாவா பண்ற நேரத்தை விமர்சிப்பான், அல்லது ஏதாவது ஒரு தனிநபர் பத்தி சொல்லுவான். சொல்ற நேரத்துல கடுமையா கொந்தளிச்சு தேவையில்லா அவன் கொஞ்சம் மரபு மீறினா அவனை விட 4 மடங்கு 10 மடங்கு மரபு மீறி நம்ம பேசுவோம். இதை பாக்குறவன் நினைப்பானா, என்னடா இவன் அவன் கேட்டதை அவன் விளங்காம கேட்டுட்டான், மார்க்கத்தை புரியாம கேட்கறான், நேர் வழியில் இல்லாம கேட்கறான், இவர்கள் நேர் வழியில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி அழகா மக்களுக்கு சொல்லணும் அப்படி யோசிப்பானா இல்லையா? பொதுவான மக்கள் எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னா, ஒரு நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பார்த்து ரசூலுல்லாஹ்வை பார்த்து கேட்கிறாங்க, உஹது போர்க்களத்திலே உங்களுக்கு ஏற்பட்ட சோதனை மாதிரி வேறு எப்பயாவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உஹது போர்க்களத்தில் ஏற்பட்டதை விட மிகப்பெரிய கடுமையான ஒரு சூழல் எனக்கு எதிரியால் ஏற்படுத்தப்பட்டது. உஹது போர்கள் நமக்கு தெரியும், எதிரிகள் கடுமையான முறையில வீழ்த்தி ஒரு சஹாபி மரணத்தை கூட அல்லாஹ்வின் தூதர் இறந்து விட்டார்கள் என்று ஊரு ஃபுல்லா பரப்பி ரசூலுல்லாவே மௌத்தாயிட்டாங்க என்று சொல்லி வந்தவர்கள் இந்த கொள்கையில இருந்தவர் கூட சில பேர் தடம் புரண்டு போகக்கூடிய அளவுக்கு சின்ன பின்னமாகி தோல்வி உற நேரங்களை உஹது போர்க்களம் சந்தித்தது. பின்னாடி அல்லாஹ் அதை வெற்றியாக மாத்தினான். அந்த அளவு கடுமையான ஒரு சோதனை வரலாற்றில் என்று சொன்னால் உஹது போர்க்களம். இதைவிட ஒரு சோதனை நீங்கள் சந்திச்சீங்களான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதைவிட கடுமையான ஒரு சோதனை ஏற்பட்டது. எங்க ஏற்பட்டது தெரியுமா? தாயிஃப் நகரத்தில் ஏற்பட்டது.
தாயிஃப் நகரத்துல ரசூலுல்லாஹ் போய் தாவா செய்யற போறாங்க, மார்க்கத்தை எடுத்து சொல்ல போறாங்க. நான் சொல்லுவது நீங்கள் கேளுங்கப்பா, என்னை உங்களுடைய தலைவனாக ஏற்றுக்கொள்ளுங்கப்பான்னு சொல்லும் பொழுது நீங்கள் சொல்லுவதை நாங்க கேட்க மாட்டேன்னு கொல்ல பார்த்தார்கள். அல்லாஹ் கடுமையா கோபம் கொண்டு வானவர்களை இறக்குறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, மேகங்கள் சூழ்ந்து ஜிப்ரீலுடைய அசரீரி கேட்குது. ஜிப்ரீல் கேட்கிறார்கள், முகம்மதே, இந்த நேரத்தில் நீங்கள் கட்டளையிடுங்கள், அல்லாஹ் என கட்டளையிட்டிருக்கிறான், இந்த சமுதாயத்தை உங்களை கேவலப்படுத்தியவர்களை, உங்களை நாசப்படுத்தியவர்களை இரண்டு மலக்குன்றுகளை நசுக்கி நாசமாக்கி விடுகிறேன்னு சொல்றாங்க. உடனே ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க இவங்களை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, இவர்களுக்கு பிறகு உள்ள சமுதாயமாவது இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காத ஒரு சமுதாயத்தை இறைவன் உருவாக்குவான் என்று நான் நம்புகிறேன். ரசூலுல்லாஹ் விட ஒரு கஷ்டத்துக்கோ நெருக்கடிக்கோ பிரச்சனைக்கோ நாம உள்ளாயிருக்கிறோமாங்க. ரசூலுல்லாஹ் எப்படி அந்த தாவா களத்தை அவர்கள் பயன்படுத்துறாங்க? நாம ஒரு இடத்துக்கு போவோம், அடிப்பான், விரட்டுவான். இந்த மார்க்கத்தை சொல்ற நேரத்துல நம்முடைய ஜமாத்திற்கு கல்லடி இல்லையா, சொல்லடி இல்லையா, வெட்டு அருவா இல்லையா? சில ஊர்கள்ல பொம்பளைங்க தொடப்பக்கட்டையும் செருப்பையும் தூக்கிட்டு வந்தார்கள் மார்க்கத்தை சொல்ற நேரத்தில். அப்படியெல்லாம் இருந்த ஊர்களிலே இன்னைக்கு அல்லாஹ் மிகப்பெரிய தௌஹீத் கோட்டையாக மாத்திருக்கிறான். இதே இந்த கடையநல்லூர் இன்னைக்கு மீட்டிங் மாநாடு நடந்து கொண்டிருக்கிற அந்த ஊர்ல எத்தனை எதிர்ப்புகள். இன்னைக்கு லட்சோப லட்ச மக்கள் ஒரு மாநாட்டிலே, ஒரு மாவட்ட மாநாட்டிலே கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் அங்கே கூட்டத்தை நிரப்புகிறான். இதற்கான வெற்றி என்ன, பின்னணி என்ன? நாம் சொல்கின்ற இந்த தாவாவிலை பொறுமையாகவும் பக்குவமாகவும் ஹிக்மத்தாகவும் கையாண்ட விதங்களில் அல்லாஹ் தந்த ஒரு வெற்றி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல, ஒரு யூத சமுதாயத்தை சார்ந்தவர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, நீங்கள் இணை கற்பிக்கிறீர்கள். ரசூலுல்லாஹ் இணை வைப்பு ஒழிக்க தான் ரசூலுல்லாஹ் வந்தாங்க. ஆனா ரசூலுல்லாஹ்வை பார்த்து நீங்கள் இணை கற்பிக்கிறீங்கன்னு சொல்லும் பொழுது, நான் என்னப்பா இணை கற்பிக்க, நம்மளை பார்த்து அப்படி ஒருத்தர் கேட்டானா? ஃபேஸ்புக்கில் நம்ம ஏதாவது ஒரு கமாண்ட் போடுவோம், ஒரு பயானம் போடுவோம், அதுல எவனா ஒருத்தர் கேள்வி கேட்பான், வாட்ஸ்அப்ல கேள்வி கேட்பான், டேய் என்ன எப்படி நீ கேள்வி கேட்ப? உடனே நம்ம ஆளு கடுமையா பாஞ்சுக்கிட்டு போவான். அவன் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டான்னு சொன்னா, நீ இப்படி சொன்னியா, நான் அதை விட போடுறேன் பாரு அசிங்கமான என்னமான வார்த்தைகள் நம்மளுடைய முகம் சுளிக்கிற அளவுக்கு, நம்மளே அதை ஜீர்ணிக்க முடியாத அளவுக்கு நம்முடைய மக்கள் மத்தியில இன்று இதுதான் ஸ்டைல் நினைக்கிறோம். இப்படி கொண்டு போனாதான் வளரும் நினைக்கிறோம். இது அழகிய முறை இல்லை. ஆனா ரசூல்லாட்ட வந்து கேட்கிறாங்க, யூத சமுதாயத்தை சார்ந்தவர், நீங்கள் இணை கற்பிக்கிறீங்கன்னு சொல்ற நேரத்துல, நான் என்னப்பா இணை கற்பிச்சேன், என்ன அப்படி செஞ்சுட்டேன்? உங்க மக்கள் எல்லாம் காபத்துல்லாவின் மீது ஆணைன்னு சொல்லலையா? காபத்துல்லா மீது ஆணைன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறது சமம் இல்லையா? நீங்கள் இணை கற்பிக்கிறீங்கன்னு சொல்றாங்க. ரசூல்லா யோசிச்சு பாக்குறாங்க, ஆமா சரியா தானே சொல்றாரு, அல்லாஹ் மீது தானே சத்தியம் பண்ணணும், இப்படி செய்யக்கூடாது. வ ரப்பில் காபா, இனி வரும் காலங்களில் காபாவின் இறைவன் மீது ஆணையாக என்று நான் மாற்றிக் கொள்கிறேன்.
அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி பார்த்தீங்களா? நம்மிடத்துல வந்து அப்படி ஒருத்தர் சொல்லும் பொழுது ஒரு பையன் நம்ம பேசிட்டோங்க, கீழே இருக்க சொல்லுவாரு, ஜி இந்த வார்த்தை இப்படி சொல்லாம இந்த ஆள் மாதிரி சொல்லியிருக்கலாமே ஜி, அழகா இருந்திருக்குமே, சரி ஜி இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை சரி பண்ணிக்கிறேன், முடிஞ்சு போச்சு மேட்ரு. நான் பேசுறதுல நீ எப்படி வந்து நீ தப்பு காணுவ, உனக்கு மார்க்கம் தெரியுமா, quran தெரியுமா, hadees தெரியுமா, நேர்வழியில் இருக்கிற அப்படி இப்படியான்னு சொல்லி அவன்கிட்ட பேசும்பொழுது அடுத்தது இந்த மார்க்கத்தை கேட்கவே மாட்டான். இவங்க இப்படிதான் ஒரு தலகணம் பிடிச்சு ஆடுவாங்க, இவங்கள்ட்ட மார்க்கத்தை சொல்ல முடியாதுன்னு போவானா இல்லையா? அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம் கையாளாமல் இந்த மார்க்கத்தை சொல்லக்கூடிய நாம் அழகான முறையிலும் ஹிக்மத்தான முறையிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி அடிப்படையிலும் இந்த மார்க்கத்தை நாம் எடுத்து மக்களுக்கு சொல்லுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த மார்க்கத்தினுடைய வளர்ச்சி இன்னும் அபரிவிதமான அடிப்படையில் இன்னும் அல்லாஹ் பன்மடங்கு சிறப்பான முறையிலும் வளர்ப்பான் என்பதிலே எந்த வகையான ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. அல்லாஹ்வின் தூதரும் எப்படி இந்த மார்க்கத்தை எடுத்து நம்மிடத்தில் சொல்ல சொல்கிறார்களோ, எப்படி உலகத்திற்கு எடுத்து வைக்க சொல்கிறார்களோ, அந்த வழிமுறைகளை பொறுமையாகவும் ஹிக்மத்தாகவும் அழகிய முறையிலும் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று கூறி இந்த நேரத்தில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر. الله أكبر.